என்னையோ காலங்காத்தாலும் இந்த மாதிரி பொம்பளை கேசா குடுக்கறிய முதல் கேஸ் கொஞ்சம் மூளை உபயோகப்படுத்துற மாதிரி நல்ல கேசா குடுக்கறது இல்லையா என்னையா போய் அப்போ நீ என்ன கேசுப்பா அண்ணே எங்க குடும்பத்துல பங்காளி தேர்தல ஒரு கொலை நடந்து போச்சு அந்த கொலை நடந்தப்போ தம்பி நம்ம சட்டத்தோட தர்மம் என்னன்னு தெரியுமா ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிச்சுக்கலாம் ஆனா ஒரு அப்பாவி கூட மாட்டிக்கூடாது ஒருவேளை நான் ஏதாவது பொய்சா சொல்லி அதுல எந்த அப்பாவே மாட்டிட்டு ஜெயிலுக்கு போனான்னா அது எவ்வளவு பெரிய பாவம் அதனால கொலை கேஸ்க்கு நான் பொய்சா சொல்ல மாட்டேன் வேற பாருங்க உங்க கேஸ் என்ன சொல்லுங்க சார் நான் ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்திருந்தேன் அத திருப்பி கேட்டதுக்கு அந்த ஆள் செருப்பால் அடிச்சிக்கா அதனால தான் கேஸ் கொடுத்தேன் அடிச்ச ஆள் வந்து ஒரு ரவுடி இத கண்ணால பாத்துதான் யாரும் சாட்சி சொல்ல முன்னுக்கு வர மாட்டேன்றாங்க இப்ப நான் வந்து அந்த ரவுடி உங்கள செருப்பால் அடிச்சான்னு சொல்லிட்டு சாட்சி சொல்லணும் ஆமா சார் ரைட் ஓகே இது கொஞ்சம் சுவாரஸ்யமான கேஸ் தான் சார் உங்க கேஸ்ல இன்னொரு நாளைக்கு பாக்குறேன் நீங்க கிளம்புங்க வாங்க டீடைல்ஸ் பேசுவோம் ஆஹ் கேஸோட டீடைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க பாக்கலாம் சம்பளம் எத்தனை மாதிரியே நடந்தது இருபத்தி ஆறாம் தேதி சார் எத்தனை மணிக்கு நடந்தது காலையில பதினோரு மணிக்கு சார் எந்த இடத்துல வடபழனி பஸ் ஸ்டாண்ட்ல சார் சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்களை அடிச்சான ரவுடி அவன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தா கருப்பு சேட்ட வெள்ளை பேண்ட் சார் நீங்க என்ன ட்ரெஸ் போட்டிருந்தீங்க வெள்ளை சேட்ட வெள்ளை வேஸ்ட் சார் உங்களை அடிச்சான அது செப்பல் சார் இல்ல டயர்ஸ் இருப்பா செப்பல் சார் செப்பல் சார் ஓகே ஒரு நூறு ரூபாய் கேஸ் முடிச்சுட்டீங்க சார் யோ நான் அட்டன் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான் காசு தயங்காம

வலது கை வைங்க நான் சொல்றதை எல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை நல்ல கண்ணு காட்சியை கொடுத்து சார் செய்யலாம் ஏற்று உமது பெயர் தானே பைரவன் இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது பேரநவர் இதில் தெரிகிறது இவர் செட்டப் செய்யப்பட்ட பொய் சாட்சி என்று என் பேரு வைரவன் ஆடர் அறிவு இருக்கா உண்டம் ஏங்க

எமது கட்சிக்காரன் உனது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா எந்த இடத்துல அடிச்சான்னு எந்த இடத்தில் அடித்தா கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல அடிச்சிட்டாருங்க நான் அந்த இடத்தை கேட்கவில்லை ரோட்டிலா வீட்டிலா காட்டிலா தோட்டிலா எந்த இடத்தில் அடித்தாரு பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க நடந்தது கேட்ட காலையில் சம்பவம் நடந்த போது எமது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் வெள்ள சத்து வேஸ்டி வேஸ்டிக்கு நேரம் என்ன வேஸ்டி வெள்ளதான சார் உமது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் கருப்பு சத்து வெள்ளை பேண்ட் கூலிங்லாஸ் போட்டு இருந்தாரா பவர் கிளாஸா ரெண்டுமே போட மாட்டார் வந்து போய் கேட்டுவாங்க நீ எல்லாம் என் குமாஸ்தான் இருக்க லாய்க்கே இல்லைங்க அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான்

சீக்கிரம் பார்த்திருந்தால் அதன் கலர் தெரிந்திருக்கும் குறுக்கு விசாரணை செய்யணும் தயவு செய்து கோர்ட் அனுமதிக்கணும்னு குறுக்கு விசாரணையா என்னையா இது அவமானம் சட்டம் தெரிந்த எண்ணெய் ஒரு சாதாரண சாட்சி குறுக்கு விசாரணை செய்வதா எனக்கு கோத்தாரவர்கள் இதை ஒரு காலம் அனுமதிக்கவே கூடாது இல்ல சார் இந்த கேஸுக்கு இந்த விசாரணைக்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு அத விசாரணையோட முடிவுல நீங்களே தெரிஞ்சுக்கீங்க அதனால தயவு செய்து எனக்கு பர்மிஷன் கொடுக்கணும் பர்மிஷன் யூ சார் வக்கீல் சார் கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புங்க அவர் வேணா அவர் போக சொல்லுங்க இருந்துட்டு போட்டுல சொன்னா கேளுங்க சார் அவர் சீட்டு போக சொல்லுங்க அவரை பத்து பதினஞ்சு வருஷமா கூடவே இருக்காங்க அதனால என்ன ஒரு பத்து நிமிஷம் தப்பில்லை நீங்க முதல்ல போங்க சார் அங்க சார் கொஞ்சம் இப்படி திரும்ப இல்லைங்க கொஞ்ச நேரத்துக்கு பின்னால் திரும்ப கூடாது நான் கேட்கற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும் என்ன நீதிபதி காலையில இருந்து எழுதிட்டு இருக்காரு அவருடைய பேன கலர் என்ன திரும்ப கூடாது என்ன பார்த்து பதில் சொல்லுங்க அவர் பேன என்ன கலர் சொல்லுங்க என்ன கலர் காலையில் நீங்க கோர்ட்டுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு ரெண்டு நிமிஷம் ஜட்ஜை திரும்பி திரும்பி பாத்துருக்கீங்க அப்படி இருந்து பேன கலர் உங்களுக்கு தெரியாதா கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்ட்களிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டுமே தவிர பேராவிந்தரத்தை பத்தி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை கரெக்ட் கோர்ட்டுக்கு வந்தவங்களுக்கு கேஸ்ல மட்டும் தான் கவனம் இருக்கும் பேனாவை நீங்க கவனிச்சிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் செல்ஃப் அடிச்சு தயாரா பண்ணிட்டு இருந்தா அவங்கள விளக்கிட்டு பண்ண தவிர ஒரு பேப்பரும் பேனா எடுத்து வச்சு என்ன கால செல்ஃப் அடிச்சா நான் நோட் பண்ணுவேன்னா அது தான் இருக்கு வாங்க குட் மார்னிங் சார் குட் மார்னிங் குட் மார்னிங்

ஜோதிட வாரைகள் ஆசிரியர் புலியூர் பாலு இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வெளியூர் பயணம் கண்டிப்பாக கூடாது ஏனெனில் வெளியூர் பயணம் செல்வதனால் எல்லா பணத்தையும் இழந்து சொந்த ஊருக்கு கால்நடையாகவே செல்லும் நிலை ஏற்படும் பத்தாம் இடத்தை இப்ப சனியும் கேதுவும் சூரியனும் பார்க்கறதுனால நிறைய பண விறையும் ஏற்படும் சிலர் நல்லவர் போல் நடிப்பையும் மோசடி செய்வார்கள் ஆக இன்னைக்கு நம்ம நிலைமை சரியில்லை சார் கிளைம் பண்ணிட்டேன் உள்ளவங்க எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நிறைய என்னப்பா ப்ராப்பர்டீஸு சோப்பு ஜீப்பு தல்படி அது இதுன்னு ஏதாவது இருக்கா அஞ்சு பைசா சமாச்சாரமோ பத்து பைசா சமாச்சாரமோ அது பிரச்சனை இல்ல சார் எதுக்கு நீங்க ஒரு தடவை செக் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் என்ன செக்அப் பல்பொடி சோப்பு தீப்ப போய் என்ன செக் பண்ண வேண்டியிருக்கு நாளைக்கு ஏதாவது ஒண்ணு காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி நீங்க ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா எனக்கு உத்தியோகம் போயிரும் தயவெய்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க என்ன பதிவிட மாட்டேன்னுரு வாங்க சார் செக் பண்ணுங்க வாங்க என்னைக்காவது திடீர்னு ஒரு நாளைக்கு நீங்க வருவீங்க அப்புறம் கடைசியில உத்தியோகம் போய்ட்டு ரொம்ப ஆபத்தாயிருமில்ல நல்லா செக் பண்ணிக்கோங்க நல்லா இருக்கா இது உம் ஏதாவது கதவ தருவரா பாத்ரூம் கிளீன் பண்ற மாதிரி தெரியலையே நான் நினைச்சதெல்லாம் சரியா போச்சு ஹலோ திஸ் இஸ் ஃப்ரம் டூ நாட் நைன் ட்ரிங்க்ஸ் என்ன மேடம் இருக்கு சாப்பிட்றதுக்கு ஒன்னும் ஹார்ட் ட்ரிங்க்ஸ் வேண்டாம் கூல் ட்ரிங்க்ஸ் என்ன இருக்கு ஒன்னு பண்ணுங்க பாதாம் கீழ ரெண்டு அனுப்புங்க ஒண்ணு இப்ப நான் சாப்பிட்டுக்கிறேன் இன்னொருத்தர் பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்காரு அப்புறமா வந்து அவர் சாப்பிட்டுக்காரு தேங்க் யூ மேடம் ஜீரோல மனுப்புறதுக்கு அழிச்சிட்டு போடாதடா தே கடவா தருடா மெத்தை ரவுடமா வச்சிருக்கேன்டா டே நீ ஏன் கும்பிடுறேன் மசிக்கு யாரால வேணா குடுக்கல ஏ ஓ கை காலெல்லாம் நல்லாதான் இருக்குது பிச்சை எடுக்கிறியா வெக்கமா இல்ல என்ன நடத்துல போய் திருடியா மறுபடிய அஞ்சாரு புள்ள கூட்டீங்க சீட்டுக்காருக்கு தர உடம்பு இருக்காரு உங்க எனக்கு உதவி செஞ்சீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க ஊரு புளியம்பட்டி என் பேர் பண்டாரம் சினிமாவில் ஆயிட்டு கொடுக்கலான்னு வந்தேன் ஒருத்தர் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் புடிக்கிட்டு விட்டான் இப்ப சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆச்சு டவுன பக்கம் வரும் கொடுத்த அனுப்புறேன் ஊர்ல அப்பனு ஆத்தாலும் என்ன பண்றாங்க உழவுதாங்க தொழில் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு மூணு ஆம்பளைங்க மூணு பொம்பளைங்க அது நான் மூத்தவன் ஏயா ஏர் ஓட்டுற தொழில பார்க்காம சினிமாவில என்ன ஆயிட்டு வேண்டிய கிடக்கு வீட்டுக்கு மூத்தவேன்னு சொல்ற கூட பிறந்த தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் தல விதியா அங்க இருந்து வந்துட்டானுங்க சினிமாவுல நடிக்க கும்பிடுறனுங்க நல்லா நல்லாரு நல்லா ஊர் புளியம்பட்டி என் பேர் பண்டாரா சினிமாவில ஆயிட்டு கொடுக்கலாம்னு என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி நானும் கேட்டேன்

என்ன சாப்பிடுற சூடா என்ன இருக்கு அரை இருக்கு ஒண்ணுமே சாப்பிடலா போதும் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே கலைக்கு மேல எரிது என்னப்ப என்ன இருக்கு பரோட்டா பிரியாணி சிக்கன் ஃப்ரை சிக்கன் மசாலா ஃபிஷ் ஐட்டம் சிக்கன் சில்லி சிக்கன் மட்டன் ஃப்ரை மட்டன் மசாலா ஆம்லெட் நீ புதுசா ஆமாங்க அதான் தனர்ற சரி நான் சொல்ற மாதிரி செய் ரெண்டே ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ இப்போதான் நான் வீட்டுல சாப்பிட்டு வந்தேன் இவருக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் மசாலா அப்புறம் முட்டை புரோட்டா அப்புறம் மீன் கருவாடு இன்னும் என்னென்ன இருக்கோ மனம் போல கொண்டு வா சரி அண்ணே சத்தியமா சொல்றேன் என் வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன் இது சத்தியம் கவலையே படாத நீ என்ன மறக்கவே முடியாது என்ன இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது அண்ணே ஊருக்கு போய் பணம் அனுப்புறேன் அட்ரஸ் எனக்கு விளம்பரம் எல்லாம் நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்கள்ல அதான் தேடி வர்றது உண்டு இன்னும் நேராக என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவேன் வேற கீழ பெட்டி கடைக்கு போய் ஒரு பாக்கெட் ஒரு தீப்படி வாங்கிட்டு கல்லால போய் காசு வாங்கிட்டு போய எல்லாத்துக்கும் சேந்தா போட்டுக்கலாம் என்ன போது சாப்பிடலாமா எல்லாம் உனக்கு தாயா மனம் போல சாப்பிடு ஒரு கையால சாப்பிடு நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்லை சாப்பிடு சாப்பிடு